நல்லா நடிக்கிறம்மா, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு.
ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து படங்களை பண்ணுவாங்க, ஒரு சிலர் தான் உலகத்தையே உருவாக்குவாங்க. இவரை பத்தி சொல்றதுக்கு எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே.
நல்லா நடிக்கிறம்மா, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. ஏம்மா திரும்பி எதாவது பேசாதம்மா, அடுத்தவங்களை ஷார்ட்டாக கூட்டுமா, போர் அடிக்காதம்மா, ப்ளீஸ், thank you. ரொம்ப நல்லவன் ஆக்கிடுறீங்க ஆக்சுவலாக. நான் அதுக்காக ஏதாவது தப்பு பண்ணணும்னு நினைக்கிறேன் போயிட்டு. சார் யார் சார் பேசுறீங்க சார்? நீங்கள் இங்கே வந்து பேசுறீங்களா? மேடையில் பேசும்போது இப்போ நிறைய எடிட் பண்ணுறேன். ஏன்னா சில டைம் கெட்ட வார்த்தை பேசிடுறாங்க, அதனால வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் எடிட் பண்ணிடுறேன். இப்போ என்னை மன்னிச்சிங்க, லேட்டாக தான் வரும். என்னை திட்டினா கூட பரவாயில்ல ஃபாதர், நீங்கள் திட்டிங்க, ஷார்ப்பாக திட்டிக்கிங்க, ஆனால் லேட்டாக தான் வருவேன். ஆக்சுவலாக நான் ரொம்ப ப்ரைவேட் ஃபங்க்ஷன் நினச்சேன். நான் ஸ்டூடெண்ட்ஸோட நிறைய பேசணும் அப்படின்னு நினச்சி நிறையா நேற்று நைட்லாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. நிறைய கா டி டிவி எல்லாம் இருக்குது. ஸோ அன்றைக்கி ரொம்ப சுருக்கமாக நான் முடிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக. ஏன்னா நான் உள்ளே வரும்போது லெனின் சாருடைய இது பண்ணாங்க, நான் கிளிப் போட்டாங்க. நான் உடனே பசிச்சு வெளியே அசிஸ்டன்ட் பசங்க தான் எனக்கு ச சமோசா வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா I don't want to see what Lenin sir, Lenin சாரை பற்றி பார்க்க வேணாம்னு பார்க்குறேன். ஏன்னா என் என் உள்ளத்தில் அகத்துக்குள்ளே இருக்குது.